ஒரே ஊசிய எல்லாத்துக்கும் போட்ரீங்களா? நீங்க சொத்து சேர்க்க நாங்கதானா கிடைச்சோம்? நொந்து பேசிய நோயாளி. சாயல்குடியில் செயல்பட்டு வரும் தனியார் மருத்துவமனையில் ஒரே ஊசியை அனைத்து நோயாளிகளுக்கும் பயன்படுத்தி வருவதாக வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் உள்ள பிரதான பகுதியில் கடந்த 25 ஆண்டுகளுக்கும் மேலாக ஜெயந்தி கிளினிக் என்ற பெயரில் கிளினிக் நடத்தி வருபவர்கள் டாக்டர் கண்ணன், ஜெயந்தி தம்பதியினர். இந்நிலையில் நேற்று மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிக்கு ஒருவருக்கு ஒரே ஊசியை சாதாரண தண்ணீரில் வைத்து லாப நோக்கத்தோடு குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு பயன்படுத்தி வருவதாக மருத்துவமனைக்கு சென்ற நோயாளி ஒருவர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மருத்துவர்களான கண்ணன் மற்றும் ஜெயந்தி தம்பதியினர் வீடியோ எடுத்த நபர்களுக்கு விளக்கம் அளிக்கும் வீடியோவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் தனியார் மருத்துவமனை டாக்டர் கண்ணன் சாயல்குடி காவல் நிலையத்தில் தங்களை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக வீடியோ எடுத்த நபர் மீது புகார் மனு அளித்த நிலையில் சாயல்குடி போலீசார் இப்பிரச்சினை குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் போதிய மருத்துவ வசதிகளையும் மருத்துவர்களும் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறை காரணமாக பொதுமக்கள் தனியார் மருத்துவமனைகளை நாட வேண்டியுள்ள அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். ஆகவே அரசு ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் நலன் கருதி ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் போதிய மருத்துவர்கள், செவிலியர்களை நியமிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.
போட்டு எழுதுறீங்கண்ணே?
இப்ப எதுக்கு நீங்க சார் கேமரா எடுத்துட்டு இருக்காங்க சார்.
ஆ, இது என்ன நீங்கள் என்ன ஊசி என்ன போடுறீங்க? ஊசி ஒரு 10 ரூபா தானே, சேர்த்தானே காசு வாங்குறிய? ஆ, ஒரே ஊசி வச்சு எல்லாத்தையும் போட்டு எழுதுறீங்களா?
நோண்டி நில்லுங்க.
அன்னைக்கு கேட்டதுக்கு ஊசி அப்படி போடல, நீ இது என்ன ஒரே ஊசி வச்சு போட்டிருக்கிய?
சிரிஞ்சு புது சிரிஞ்சு எடுத்து போடு. நான் அன்னைக்கே சொன்னேன்.
ஆ, புது சிரிஞ்சு எடுக்கணும் என்ன?
அதுல உள்ள இருந்துட்டு கேமரா எடுக்காங்க சார்.
அன்னைக்கு எனக்கு அப்படி தான் போட்டு விட்டியா? சின்ன பிள்ளைக்கு மட்டும் அந்த ஊசி தான் போடுறிய?
புதுசு தான் போட சொன்னேன்.
எங்கே புதுசு போட்டிருக்கிய? இது என்னது?
கீழே போடு.
இந்த ஊசி என்ன ஊசி? இதெல்லாம் என்ன ஊசி?
இங்க பாரு, இங்க வாங்க.
இதெல்லாம் என்ன ஊசி? இதெல்லாம் புது ஊசியா? ஆ, காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல.
எல்லாருக்கும் எடுத்து போடுற.
ஆ, சிரஞ்சுக்கு சேர்த்தானே காசு வாங்குறீ. இது என்ன ஒரே ஆளுக்கு போடுறதா?
அப்படி போடல தம்பி.
ஓ, இது அப்புறம் என்ன ஊசி? இதுல தானே இப்போ எடுத்து போட்டாங்க. இப்போ இதுல தானே எடுத்து போட்டாங்க.
ஏமா அதில் எடுத்து போடுற?
ஆ, சம்பாதிக்கல நீங்க சொத்து சேர்க்கறதுக்கு ஊர்ல கூட சாகணுமா?
சொல்றேன்.